வந்த அவர்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் வந்து ஒரு திரைப்பட எழுத்தாளன் டைரக்டர் நடிகன் இப்ப இப்ப நடிச்சுட்டு இருக்கேன் என்னுடைய கருத்தை படத்துல சொல்லியிருக்கேன் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு டைரக்டர் இந்திரஜா எல்லாரும் சார்பிலையும் சாதாரணமா இந்த ஒவ்வொரு படத்திலையும் நம்ம சொல்லுவோம் டிஃபரெண்ட் பிக்சர் பிக்சர் ஆனா மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம சொல்றான் இது உண்மையிலேயே டிஃபரண்ட் பிக்சர் ஏன்னா நாங்கள்லாம் இதுல சைட் ஆக்டர்ஸ் மெயின் ஆக்டர் இங்க இருக்கு அதனாலதான் இது டிஃப்ரென்ஸ் ஒரு ஒரு வாயிலா ஜீவனை ஹீரோவா வச்சு வாய் உள்ளவர்களை பெருமை சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் வச்சு எடுத்த ஒரு படம் அந்த அந்த ஒரு முயற்சிக்கு டைரக்டருக்கும் அதை விட தூக்கிவிட்டது திரு எஸ் ஏசி சார் அவர்களுக்கும் அவர் வந்து என்னுடைய ஃபேவரட் டைரக்டர் உங்களுக்கு தெரியும் எண்பதுகளில் எவ்வளவு படம் பண்ணியிருக்கோம் நாங்க எப்போதுமே டிஃப்ரெண்டா ஒரு நாட்டு பிடிப்பார் அதுல அற்புதமான ஒரு நாட்டு பிடிச்சிருக்காரு நீங்க பார்த்த வரைக்கும் உங்களுக்கே அந்த ரியாக்சன்ல தெரிஞ்சிருக்கணும் எந்த அளவுக்கு நம்ம நெஞ்ச தொட்ட ஒரு சப்ஜெக்ட் தான் சோ இந்த மாதிரி சப்ஜெக்ட் கண்டிப்பா மக்களை போய் ரீச் ஆகணுங்கிறதுக்கு உங்க உதவி தேவை ஆண்டவனோட உதவியும் தேவை தான் நான் சொல்ல முடியும் இந்த கட்சத்துல ஆஹ் நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சார் சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டே இருந்தேன் ஒரு டிஃப்ரெண்டான மூவி பண்ணியிருக்கோம் ஒரு புது கண்ட் நான் சொல்லிட்டு பண்ணுங்க அதை நீங்கள் பார்த்துட்டீங்க இப்போ படம் நாங்கள் சொன்னது உண்மையை நீங்கள் புரிஞ்சிருக்கோம் இப்படிப்பட்ட படங்களை வந்து தியேட்டரின் ஜனங்களை வர வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது கரெக்டாக நல்ல படங்கள் பண்ணியிருக்கோம் டைரக்டர் இவர் புது டைரக்டர் ஆந்திராவிலேருந்து வந்திருக்காரு அவரை என்கரேஜ் பண்ணுங்க ஒரு புது டைரக்டர் தமிழ்நாடு கொடுப்போம் அதுக்காகவே நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம் ஏன்னா ஒரு ஒரு நாயை வச்சு இந்த அளவுக்கு கமர்ஷியலாது எமோஷன் நீங்க பல இடங்கள்ல வந்து நிச்சயமா வந்து அந்த எமோஷனை பல இடங்கள்ல நாங்க என்ன நினைச்சோமோ அந்த எமோஷன் நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன் நான் இது உண்மையிலேயே ஒரு நல்ல படம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஜனங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு எல்லாரையும் அன்போட கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்

இது எல்லாருக்கும் எடுத்தாச்சு ஆனா உங்களோட நம்பிக்கை வச்சு தமிழ்நாடு மக்கள் எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும் கண்டிப்பா ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட் நீங்க தியேட்டருக்கு வந்து பாத்துட்டுனா தெரியும் ஒரு நாய் வச்சு நீ மக்களுக்கு சொல்றதே சார் சோ கண்டிப்பா இந்த படம் ரீச் ஆகணும் அது உங்க கையிலதான் இருக்கு நான் படம் பத்தி ரொம்ப பேச படம் பேசணும் ஆனா படம் பேசுறது ஓகே சார் சொன்ன மாதிரி நான் பேசும் அடுத்த ட்ரைல அந்த டயலாக் இருக்கு அது அந்த மாதிரி படம் பேசும் நீங்க வாங்க தியேட்டருக்கு டெஃபினட்லி தேங்க் யூ வெரி மச் பத்திரிக்கை மற்ற ஊடக நம்பர் எல்லாருக்கும் வணக்கம் சோ ஒரு அழகான படம் கூறேன்னு சொன்ன நீங்க எல்லாருமே பாத்து நீங்க தான் இதுக்கப்புறம் மக்கள் கிட்ட கொண்டு కండపీ విషయ పర్వాలే క

அனைவருக்கும் வணக்கம் தன் மகன் ஒரு கன்றை தேற்காலில் இட்டு கொன்று விட்டான் என்பதற்காக ஆராய்ச்சி மணி அடித்த பசுவின் குரலை கேட்டு தன் மகனை கொன்று நீதி வழங்கிய மனுநீதி சோழனுடைய மண் இது நம்மை நம்பி ஒரு தாயாகிய நாயின் குரலை கதையாக இயக்குனர் நிதின் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் இந்த பூமி மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளுக்கும் கூட என்கிற ஒரு சூழலியலை ஒரு கதையாக்கி தந்திருக்கிற நித்தினை நாம் ஆதரிக்க வேண்டும் இந்த நல்ல செய்தியை அன்பை பகிர்கிற அகத் அறத்தை பகிர்கிற இந்த படத்தை மக்களிடத்திலே எடுத்து கொண்டு போய் சேர்க்கின்ற பேருதவியை நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும் என்று இந்த கூறல் குழுவின் சார்பாக உங்களை give me that என்ன அவற்ற கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் வந்து ஒரு திரைப்பட எழுத்தாளன் டைரக்டர் நடிகன் இப்ப இப்ப நடிச்சுட்டு இருக்கேன் என்னுடைய கருத்தை படத்துல சொல்லியிருக்கேன் பொதுவா எந்த கட்சி வந்தாலும் இது பண்ணிட்டு இருக்கு புதுசா வர்றவங்க அதை ஒழிக்கணும் அதான் என்னுடைய ஆசை ஒழிக்க வைக்கிறது உங்க கையில இருக்கு இந்த அரசியலோட சேர்த்து திரைப்படத்துல எடுக்கிற திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு சம்புதாய தடமை அப்படி இந்த படத்துல பாத்தா வில்ல திரிப்ஸ் அடிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க அது உணவை பல படங்கள்ல வந்து ஹீரோ கூட ட்ரிப்ஸ் அடிக்கிற படம் வந்து அதை பத்தி தானே நினைக்கிறாங்க அதுதான் கூடாதுன்னுதாங்க சொல்லியிருக்கேன் அப்புறம் சின்ன இந்த படத்துக்கு ஒரு பூரன் அரிமான்னு வச்சிருக்கான் ஏன்னா பூரன் நாய் வச்சு நெடிக்க ஆமா சிங்கமும் நடிச்சிருக்கேன் இல்லைன்னா

இதை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஜனங்கள்லாம் பார்க்கணும் குழந்தைங்களோட பார்க்கணும் இந்த படம் ஃபேமிலியோட பார்க்க வைக்கணும் அப்படி பார்க்க வச்சீங்கன்னா இது மாதிரி நல்ல படங்கள் வித்தியாசமான படங்கள் நிறைய ஆடியன்ஸ் போகும் நீங்க ஒரு கேள்வி ஒரு செய்தியை நீங்க சொல்லிருக்கணும்னு சொல்லுங்க இந்த படத்துடைய நாயகனான நீங்க வந்து ஒரு நாயர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மேலும் வந்து ஒரு பெரிய கேஸ்ல ஜெயிக்கிறீங்க இந்த நாய் தமிழ் பல கேஸ்ல

இந்த நூறு தேட்டர் ஓடினாவே போதும் அது ஓட வைங்க போதும் அதுக்கு மேல இந்த எங்க படம் அந்த நூறு தேட்டர்ல நல்லா ஓடி ஜனங்கள் பார்க்க வச்சு அதை நீங்க பண்ணிட்டீங்கன்னா போதும் அதுக்காகத்தான் இது ஜென்ரலா வந்து படம் முடிஞ்ச உடனே அப்படி எல்லாம் உட்காந்து நாங்க பேசிட்டு இருக்கிறது இல்லை தான் இதை பேசுறோம் நீங்க உங்கள்ட்ட திரும்ப திரும்ப கேட்கறது இது ஒரு வல்காரிட்டி இல்லாத ஒரு இது ஒரு பெரிய கமர்ஷியல் இல்லாத ஒரு அழகான ஒரு படம் ஒரு புது கண்ட் கொடுத்திருக்காரு இல்லையா அதை கொண்டு போய் ரீச் பண்ணுங்க அதன் படத்துல நாங்க ஆன்லைன் சொல்லி இருக்கிறோங்க இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா சின்ன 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 நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேருங்க

தும் ஒரு கடவுளுடைய பேரு அது நாய் வாகனம் அது அந்த மைண்ட்ல நாங்க வச்சோம் ஒரு பவர்ஃபுல்லான பேர் அது